நமக்கு இந்த ramadan என்ன கொடுக்க போகிறது? கண்டிப்பா கொடுக்கும். அபூபக்கரை உருவாக்கிய ramadan, உமரை உருவாக்கிய ramadan, உஸ்மானை உருவாக்கிய ramadan, அலியை உருவாக்கிய ramadan ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். சஹாபாக்களுக்கு கொடுத்த ramadan நமக்கு கொடுக்காம போயிடுமா? கொடுக்கும். நான் எப்ப கொடுக்கும்? நம்மளும் கொஞ்சம் ரமதானுக்கு கொடுக்கணும். நஃப்ஸை கட்டுப்படுத்த வேண்டும். இரண்டாவது முஜாஹதா செய்ய வேண்டும். சரி, இந்த ரெண்டை முதல்ல கொஞ்சம் சொல்லிப்போம். அது என்ன நஃப்ஸை கட்டுப்படுத்துறது? அதுல முதலாவது என்னன்னு சொன்னா, நோன்புடைய அடிப்படை நோக்கம் என்னவோ அதுல நஃப்ஸை கட்டுப்படுத்தணும். அது என்ன? இந்த உணவு. nonbu என்ன? அது பசித்திருத்தல். சௌம் என்றால் என்ன? அல் இம்சாகு அனி தஆமி வஷ்ஷராபி வல் ஜிமா பினியத்தி ஸௌம் மின் துலூஇல் ஃபஜ்ர் இலா குரூபி ஷம்ஸ். சூரியன் ஃபஜ்ர் சாதிக்கிலிருந்து சூரியன் மறைகின்ற வரை nonbu என்ற நியத்தோடு குடிக்காமல் உண்ணாமல் மனைவியிடம் சேராமல் தன்னை தடுத்திருத்தல். சரியா? nonbu திறக்கும் போது பக்கத்தில் உள்ள கொற்றாலும் நம்ம தட்டுல நம்ம பக்கத்துல இருக்காதான்னு ஆசையா இருக்கும். இங்க கொற்றா இருக்கும், அங்க பார்த்துட்டே இருப்பான். ஒரு சமோசா, ஒரு வடை, என்ன ஒரு மசாலா வடை, அப்புறம் வந்து மெது வடை எல்லாம் வச்சுக்கிச்சு எல்லாம் nonbu பறக்கத்தா திறந்தேன்னு சொல்லிட்டு. அரே, நோன்பே பறக்கத்து. அது என்ன பறக்கத்தா திறக்க போற? nonbu தான் பறக்கத்து. nonbu திறக்கிறது பறக்கத்து கிடையாது. There is two different things. தொழுகதான் ராகத்து, தொழுது முடிச்சுட்டா ராகத்து இல்ல. நம்ம எப்படி விளக்கி வச்சிருக்கிறோம்? தொழுது முடிச்சிட்டப்பா ராகத்தா இருக்குப்பா, அட பாவிப்பேல. அப்ப தொழுகையை சுமையா கருதிக்கிட்டு இருந்தியா நீனு? தொழுகிறத உனக்கு அதாபா நினைச்சுக்கிட்டு இருந்தியா? பா, தொழுது முடிச்சிட்டப்பா ராகத்தா இருக்குப்பா. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அல்-அஸீம். ஜெயில இருந்து வெளியே வந்த மாதிரி. சஹாபாக்கள் அரிஹ்னா பிஹா யா பிலால், தொழுகையில் ராகத்தை தேடினார்கள், தொழுகையில் கண் குளிர்ச்சியை தேடினார்கள். தொழுதுகிட்டு இருக்கும்போது ராகத்தா இருக்கணும். அல்லாஹ்வே, தொழுகை முடிஞ்சிருச்சு, இன்னும் ரெண்டு காய் தொழுவுங்க. அப்பதான் நீங்க தொழுது முடிச்சுட்டா ராகத்து நினைச்சீங்கன்னா திரும்பி எப்ப தொழுவீங்க? விளங்குதா இல்லையா? தொழுகையில் இருப்பது ராகத். மத்தியானத்துல மஸ்ஜித் நபவில வெயில் அடிக்கும், வெயிலா வெயில், தரையில மண்ணுல அந்த மணல்ல வச்சா நெத்திலாம் பொசுங்கி காஞ்சிரும். அதுல செய்வாங்க பாருங்க ரசூல்லாவும் சஹாபாக்களும் சுஜூது. அப்பா, நம்மளால ஒரு நொடி கூட பண்ண முடியாது. நொடி என்ன, பல்ஸ் கூட பண்ண முடியாது. அதுல சுஜூத் பண்ணுவாங்க. அதான் அல்லாஹ் சொன்னா, சீமாஹும் ஃபீ வுஜூஹிஹிம் மின் அஸரி சுஜூத், அவர்களது நெற்றிகளிலே சஜிதாவின் அடையாளங்கள். அப்படியே அந்த மண்ணுல செஞ்சு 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 அப்படியே கருப்பா காஞ்சு போயிடும். அல்லாஹ், அதுல ராகத்தை தேடினாங்க, ருக்குல சுஜூதுல. அல்லாஹ், புரியுதா? அப்ப இரவு தொழுகையில. இரண்டாவது quran ஓதுறது. அப்ப நமக்கு ஒரு ஹிஸ்பு வச்சு அதுல ஓதிக்கிட்டே இருக்கணும், முடிக்கணும் முடிக்கணும். இந்த கத்தம் முடிச்சோமா அடுத்த கத்தம், இந்த கத்தம் முடிச்சோமா அடுத்த கத்தம். மூன்றாவது ஜமாத்துடைய தொழுகை, ஐந்து நேர தொழுகைய ஜமாத்தோட முன்பின் சுன்னத்துகளோடு. அடுத்து நான்காவது சதகா. நம்முடைய உறவுகளுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு, அண்டை வீட்டாருக்கு, ஏழைகளுக்கு என்று சதகா. அல்லாஹ் பெரிய பரக்கத்து. சரியா?
அடுத்து சகோதரர்களே, திக்ர் இஸ்திக்ஃபார். திக்ர் அதுக்கு என்ன செய்யணும்? தனியா போயிடும். நம்ம ஒய்ஃபுக்கு கூட தெரியக்கூடாது நம்ம திக்ர் செய்யறது, இஸ்திக்ஃபார் செய்யறதும், dua கேட்டு அழுவுறதும். அந்த மாதிரி தனிமையில இருந்துகிட்டு திக்ர் இஸ்திக்ஃபார் dua, சுப்ஹானல்லாஹ். அப்போ உள்ளம் இருக்குதே, அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, லஅல்லக்கும் தத்தகும், லஅல்லக்கும் தத்தகும். கைர் இன்ஷா அல்லாஹ். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை எதிர்பார்த்தார்கள், ஜிப்ரீலை எதிர்பார்த்தார்கள், ஜிப்ரீலோடு quran ஓதுவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த அந்த ஆண்டு 2 முறை ஜிப்ரீலோடு quran ஐ ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை பரிமாறிக்கொண்டார்கள், சதக்கா கொடுப்பார்கள். இப்னு அப்பாஸ் சொல்லுகின்றார்கள், வேகமாக வீசக்கூடிய புயல் காற்றை விட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் வேகமாக இருக்கும் என்று சொன்னார்கள். சரியா?